Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக் ஓ ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டூ டு த்ரீ டேஸாக வந்து பண்ணாக்க ப்ரீசெட்டில் வந்து பண்ண ஒரு சின்ன ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு பாருங்கள். ஸோ அதை வந்து பண்ண நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அது என்னன்னாக்க ஒரு நியூ வெர்ஷனில் தான் வந்து பண்ணாக்க அந்த மாதிரி லிங்க் வந்து பண்ண க்ரியேட் ஆகுது. ஸோ ஓல்டு வெர்ஷனில் வந்து பண்ண ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ பழைய மாதிரி தான் லிங்க் க்ரியேட் ஆகுது. ஸோ இந்த வீடியோவும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துனீங்க தெரிஞ்சிருக்கும். ஸோ ஜஸ்ட்டு அந்தோடைய லிங்க்கு நான் வந்து பண்ணாக்க அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ அது வந்து பண்ண நியூ வெர்ஷனில் தான் ஏதோ அப்டேட்டாக என்னன்னு தெரியல. ஸோ அதில் தான் வந்து பண்ணாக்க அந்த மாதிரி லிங்க் க்ரியேட் ஆகுது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய மாதிரி நான் வந்து பண்ணாக்க கொடுத்துட்டேன். ஓகே, ஸோ ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ண உங்கள் அலைட் மோஷனில் அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணி இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மிட்டில் கொடுத்துருக்கா அதை வந்து பண்ண நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நாம் இன்புட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை வந்து பண்ணி கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வெவ் அண்ட் ஃபாண்ட்ஸ் இருக்கா அது நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண கீழே இன்ஃபோ ஃபாண்ட் இருக்கும் அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணால் சைடில் வந்து பண்ண டவுன்லோட் மொபைலில் ஷோ ஆகும். செல் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைலில் வச்சிருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போய்க்கிறேன். ஒரு ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்க அது கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மாஸ்டில் அது இன்புட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இன்போர்ட்டை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ க்ளோஸ் பண்ண ஆப்பு மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண அதே ப்ராஜெக்ட் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ அது வந்து பண்ணாக்கா ஆடே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்கா அது ஆடே இல்லைனாக்கா நீங்கள் நேம் வந்து பண்ண நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணுறீங்களோ ஸோ அவருடைய நேம் வந்து பண்ண நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது அது வந்து பண்ணாக்கா ஆட் ஆயிரும். ஓகே ஓகே ஸோ இப்போ நம்ம இதில் வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு சிக்ஸ் குரூப் இருக்கு பாருங்கள். ஸோ இதில் தான் நம்ம இப்போ கட் பண்ண பாருங்கள் எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே பிக் ஒன்று குரூப் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு கீழே எடு குரூப் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு மைனஸ் நைன் டிகிரிக்கு வந்து பண்ணுங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நம்ம வந்து பண்ண இன்னொரு எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசெக்ஷன் வேபருக்கு அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கீழே நீங்கள் மூவ் பண்ண சைடில் டெலிஸ் எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட் இந்த கிளிக் போயிட்டு இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பேக் போய்க்கணும். ஓகே, ஸோ இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது. அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்து நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் குரூப்பில் ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட்டு செகண்ட் குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடிக்குரு போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க. மறுபடியும் கீழே ப்ளஸ்ஸையும் கொடுத்துட்டு மீடியா கொடுத்துட்டு நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண அந்த டேல்ஸ் எஃபெக்ட்டு இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷனில் போயிட்டு ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க மைனஸ் நைன் டிகிரிக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் இடத்துல யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாமா? இந்த குரூப்பில் வந்து இப்போ நீங்கள் எடிட் பண்ணதுன்னா இது வந்து பண்ணாக்கா பாதியில் கட் ஆகும். ஸோ இது நம்ம இந்த சிக்ஸ்த் குரூப்பில் பிக் ஆட் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ண பாருங்க. ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த குரூப்பில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஓகே, நான் வந்து பண்ணாக்க சிக்ஸ் குரூப்பில் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது பாதியில் கட் ஆகுது பாருங்கள். ஸோ இதை நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக four point four zero second கிட்ட ஒரு புக் மார்க் இருக்கும். அந்த புக் மார்க் கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே அந்த சிக்ஸ் குரூப்பும் கட் ஆயிடுச்சா. ஜஸ்ட் இந்த சைடில் வந்து பண்ண கண்ணு மாதிரி இருப்பாருங்க. இந்த இடத்துல இந்த குரூப்பை வந்து பண்ணாக்க எல்லாத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் போயிட்டேன். ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் இருப்பாருங்க சைடில், அது நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், யாரோ வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ வந்து இப்போ நீங்கள் பொருள் பார்த்து முன்னாடி ஆயிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல இமேஜ் வந்து பண்ணக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இமேஜ் தான் நீங்கள் ஆட் பண்ணல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் அதுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த இமேஜை நான் கீழ் போயிட்டு எடிஸ்டில் போயிட்டு ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த இமேஜுக்கு பதிலாக வேறு ஏதாவது வந்து பண்ண உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே, சேஞ்ச் ஆயிடுச்சா. மேலே டிக்கிங்கன்னு கொடுத்தீங்கன்னாக்கா அது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க டெஸ்ட் கொடுத்துருங்க பாருங்க. அந்த டெஸ்ட் நீங்கள் கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கீழ் போயிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பண்ண நீங்கள் யாருக்காக கிரியேட் பண்ணுறீங்களோ ஸோ அவருடைய நேம் வந்து பண்ண இந்த நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்கெட் இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், இது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க பேக்ரவுண்ட் வந்து பண்ணாக்க பிளாக் கலர் தான் நீங்கள் எடிட் பண்ணல, நீங்கள் வந்து பண்ணாக்க ஒயிட் கலர்லையும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு மேலே செட்டிங் இதை கீழ் போயிட்டு கீழே பேக்ரவுண்ட் இருப்பாருங்க. இந்த கலரை வந்து பண்ணி ஒயிட் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க சைடில் ஷேடோ இருப்பாருங்க, இதுவும் வேணால் நீங்கள் ஒயிட் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த குரூப்புக்கு மேலே ஒரு லேயர் இருப்பாருங்க, அந்த லேயர் நீங்கள் கீழ் போயிட்டு சைடில் கலர் ஃபில்லில் போயிட்டு அந்த பிளாக் கலருக்கு பதிலாக ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண நீங்கள் ஒயிட் கலர் சேஞ்ச் பண்ணாக்க இந்த டெஸ்டோடைய கலரும் அதே சேம் இடத்துல நீங்கள் பிளாக் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை வந்து பண்ணாக்கா நீங்கள் பிளாக் ஒயிட்டில் வேணாக்கா பிளாக் கலரில் வந்து பண்ணாக்கா சாரி பிளாக் கலர் வேணால் பிளாக் கலர் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதான். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற செக்யூரிட்டி எங்கே நான் எங்கே கொடுத்துருக்குனாக்க இதே ப்ரீசெட்டு கீழே வந்து பண்ண நம்மளுடைய பேஜில் செகண்ட் பொசிஷன் வந்து பண்ணாக்க தனியாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அது கீழே ஏதாவது டைம் இது ஓடிச்சுனாக்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க டவுன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் ஹைட் மோஷனில் வந்து பண்ணாக்க அது இன்பட் ஆயிரும். ஓகே, ஸோ இதுதான் நம்ம வீடியோவில் யூஸ் பண்ணிக்க செக்யூரிட்டி வந்து பண்ணாக்க இருக்கும். ஜஸ்ட் இங்கே கீழே லேயர் நாம காப்பி பண்ணிட்டு நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் பிக்கை நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஆட் பண்ண வேண்டிய பிக் வந்து பண்ணாக்க நானேசல் தான் இருக்கணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ண நம்ம பட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானேசிஸ்டில் வந்து பண்ணாக்க நீங்கள் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே கலர் சூ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரேஃப் பண்ண பிஞ்சு இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு கீழே சூ பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானஸில் கன்வெர்ட் ஆகும். இதை வந்து பண்ணி ஷோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பண்ணாக்க நீங்கள் நானஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடிட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே நம்ம இந்த இடத்துல இருந்து அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாரி செகண்ட் பிரிஸ்ட் ஓப்பன் பண்ணோம். Okay, so just second பிரிஸ்ட் open பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த லே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நாம் ஃபஸ்ட்டு எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். கரெக்டாக வந்து பதினாக்கு இந்த இடத்துல ரெண்டு மாதிரி பாருங்கள். கரெக்டாக four point zero five second கிட்ட காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்தா ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நீங்கள் செக் பண்ணி இது கரெக்டாக தான் இருக்கும். மற்றும் அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்லோ இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த ஆரஞ்சு கலரை கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீடக்னு இருப்பாங்க, அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் பண்ண டைம் தூணு கம்ப்ரஸரும் மற்றும் அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்டில் கொடுக்குறீங்க. இன்ஸ்டா கம்மியாச்சுனாக்க ஜஸ்ட் ஸ்பீடக் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க nine point two one second வரைக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணுங்க. இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அதை கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நானேஸில் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ அதில் நீங்கள் எடி பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலர் ப்ளஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணாலே போதும், அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இதாடும். ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த ஆரஞ்சு கலரில் நீங்கள் எடி பண்ணுற பிக்கு ஒன் பண்ண நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நான் வந்து பண்ணாக்க எல்லா ஆரஞ்சு கலரிலும் போய் ஆட் போயிட்டேன். ஸோ நீங்கள் போய் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா மறுபடியும் நீங்கள் பேக் போயிட்டு அந்த சைக்கிள் பிஸ்ட்டை வந்து பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஆரஞ்சு கலருக்கு அடுத்து வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க.
இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணக்கு இந்த சின்ன சின்ன பேருக்கு அடுத்து வந்து பண்ணக்கு லென்த் ஒரு கேப் இருக்கா கரெக்டாக nine point two one second வந்துட்டேன். காப்பி பண்ணது அதே பாக்ஸ் வந்து பிஎஸ்லேயே கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இப்போ நாம் வந்து பண்ணக்கு முன்னாடி அந்த ஆரஞ்சு கலர் எப்படி பிக் ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் இடத்துல நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பிக் ஆட் பண்ணிவிட்டு மட்டும் நீங்கள் பேக் போய்க்கணும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் நம்ம வந்து பண்ணாக்கா செகண்ட் பேஜ் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா அதில் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி எடுத்து கொடுத்து அப்படி நீங்கள் பேக் போகிறீங்க. நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ணுற ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணிக்கணுங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல கேப் இருக்கா கரெக்டாக வந்து பண்ணாக்க eleven point one five second கிட்ட வந்துட்டா காப்பி பண்ணிட்டு மட்டும் அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து நெக்ஸ்ட் மாதிரிக்கா நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்மி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஸ்பீடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் மெத்தட் லாஸ்ட் வரைக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இதை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ இதுலேயும் நாம் வந்து பண்ணாக்கா நான் முன்னாடி சொன்ன பாருங்கள் அதே சேம் மெத்தடில் இந்த இடத்துல நீங்கள் பிக்கை ஒன் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.